கன்க்ளூட் பண்றதுக்கு முன்னாடி ஒரு விண்ணப்பம். நம்மளுடைய கட்சி, தேசிய கட்சி ஓட தலைமை, அவங்களுடைய ஆலோசனை எல்லாம் சேர்ந்து தான் நல்ல ஒரு அலையன்ஸ் ஃபார்ம் பண்றோம். அந்த கூட்டணி நம்மளுக்கு பலமா எதிர்கொள்ள வேண்டிய நேரத்துல தேர்தலில் ஆளும் கட்சியை எதிர்கொள்ள வேண்டிய நிலைமைக்கு நல்லபடியா நம்ம எல்லாரும் சேர்ந்து நம்ம முயற்சியால தான் எடுத்துட்டு போகணும். அந்த கூட்டணியை பலமா எடுத்துட்டு போறதுக்கான அந்த முயற்சியில நம்ம எல்லாரும் ஈடுபடணும். கூட்டணி கட்சியை சேர்ந்தவங்களோட நம்ம எல்லாரும் ஒவ்வொரு மண்டல் லெவலுக்கு போகணும். கிராமப்புறங்கள்ல நம்ம எல்லாரும் நீங்க போகும்போது ஒரு சின்ன குழுமமா போறீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி கொடியும் இருக்கணும், நம்மளோட கூட்டணி கட்சிகள் கொடியும் இருக்கணும். கொடி எடுத்துட்டு போங்க, மக்கள் அந்த கொடியை தான் ஐடென்டிஃபை பண்ணுவாங்க. நீங்க என்னதான் உங்க முகம் அவங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலும் நீங்க போய் பேசும்போது நீங்க 4-5 பெண்களாவோ இல்ல பெண்கள் ஆண்கள் எல்லாரும் சேர்ந்து போனா கூட கொடி இல்லைன்னா அந்த கூட்டணி ஒத்துமையா வருதுன்றது கண்ணப்படாது. அதனால நான் தயவு பண்ணி உங்களுக்கு விண்ணப்பம் கொடுக்கிறேன். நம்ம தேசிய கட்சியின் ஆளுமை இந்த கூட்டணியை நல்ல விதமாக ஏற்படுத்தி கொடுத்திருக்காங்க. நம்ம அந்த கூட்டணிக்கு மதிப்பு கொடுத்து கூட்டணி தோழர்களுடன் நம்ம முன்வந்து கட்சி, மோடி ஐயாவோட அரசு, பிளஸ் நம்ம இன்னும் என்னெல்லாம் பண்ணலாம், நம்ம ஆளுமையில் இருக்கக்கூடிய மீதி மாநிலங்கள்ல என்ன மாதிரி ஆட்சி நடக்குது, அதனால என்ன நல்ல மக்களுக்கான திட்டங்கள் வருகிறது, இதெல்லாம் எடுத்து சொல்லணும். எல்லாரும் சேர்ந்து ஒர்க் பண்ணணும். நானும் அதுல என்னையும் ஒரு தொண்டனாக நினைத்து கொண்டு தான் பேசுறேன். ஏதோ ஃபைனான்ஸ் மினிஸ்டர் அம்மா வந்துருச்சு பேசிட்டேன்றது இல்லை. சும்மா வம்புக்கு காலையில தலைவரை கொஞ்சம் வம்பு இழுத்தேன். நீங்க இங்கேயே வரீங்க, அந்த பக்கம் வரதில்லைன்னு. இங்க இருக்கிறவங்க கூப்பிடுறாங்க, அதனால வரேன், நீங்க எங்களை தென் தமிழ்நாட்டுக்கு வர விடாம தடுக்கிறீங்க ஐயா அப்படின்னு. அவர் தடுக்கல, கூப்பிடுறாரு. ஆனா எனக்கு அது வாய்ப்பு கிடைச்சது. கொஞ்சம் தலைவரை ஜஸ்ட் ஒரு ஜோக் பண்றதுக்கு கூப்பிடுற இடத்துக்கு வர்றதுக்கு தயாரா இருக்கேன். கிராம லெவல்ல கூட போய் நம்ம எல்லாரும் சேர்ந்து தமிழ்நாட்டுல ஊக்கம் உண்டாகும். சரி, நீ எதுக்குமா வரணும், யார் வேணா நாங்க கூப்பிடுவோம். டெஃபினட்டா யார் மந்திரி வந்தாலும் நம்ம கூட்டிட்டு போகணும். டாக்டர் முருகனுக்கும் எனக்கும் இருக்கக்கூடிய ஒரு சின்ன அட்வான்டேஜ், ரெண்டு பேரும் தமிழ் பேசக்கூடியவங்க. அதனால நான் வரேன்னு சொல்றது அந்த காரணத்தை தான் சொல்றேனே தவிர நான் நிதியமைச்சர், நான் சோ அண்ட் சோ இல்லைங்க. நான் bjp worker, வரதுக்கு தயாரா. நன்றி, வணக்கம்.